ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பேன். ஏதாவது ஒரு ஜூஸு, பூசணிக்காய், சொரக்காய், இல்லை நெல்லிக்காய் ஜூஸ் ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டீக்கு பதிலாக அந்த ஜூஸ் தான் குடிப்பேன். அப்போ அது மாதிரி இன்றைக்கி காலையில் வந்து இந்த கத்தாழை ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு கட் பண்ண வந்தேன். இது வந்து சின்ன தொட்டியில் இருக்கனால பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்குது எல்லா கத்தாழையும். நம்ம நிலத்துல வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வளரும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வைக்கணும்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து குட்டியாக தொட்டியில் வச்சங்காட்டி பார்த்திங்கன்னா எல்லாமே கத்தாழையெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு 4-5 கத்தாழையை கட் பண்ணால் தான் நான் வந்து ஜூஸ் போடுறதுக்காகும். கத்தாழையை வந்து கட் பண்ணி மோரில் அடித்து குடிக்கணும். இப்போ வயிற்றுல புண்ணு, எரிச்சல் இதெல்லாம் வந்து சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கத்தாழையோட அந்த ஜெல் இருக்கு இல்லைங்க, அந்த ஜெல்லை வந்து காலையிலையும் நைட்டு மூஞ்சியில் அப்படியே தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மங்கு, கரும்புள்ளி இதெல்லாம் வந்து போகும். காலையிலையும் நைட்டு நம்ம மூஞ்சி சுடு தண்ணியில் கழுவிட்டு அந்த ஜெல்லை எடுத்து நம்ம மூஞ்சியில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த கரும்புள்ளியெல்லாம் போகுது. ரெகுலராக ஆனால் பண்ணணும். பண்ணோம் அப்படின்னா கேட்கும். சரி, இப்போ வாங்க இந்த கத்தாழையை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்னு பார்க்கலாம்.
நான் வந்து இந்த கத்தாழை செடி 2 வச்சுருக்கேன். ஒரு சின்ன டப்பில் தான் வச்சுருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கத்தாழை வந்து நல்ல க்ரோத்தே ஆகலை. ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல, இப்போ வந்து கீழால் இருக்க ஒரு 4-5 கத்தாழையே கட் பண்ணி எடுக்கிறேன். அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் வளருது, இதுக்கு மேலே பெருசாகிறது இல்லை. நல்லா பெருசாக இருந்ததுன்னா ஒரே ஒரு கத்தாழை மட்டும் நம்மளுக்கு போதும். சரி, இப்போ வந்து இதிலேருந்து ஒரு 4 கத்தாழையாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழால் 4 இருக்குது. இது நாங்கள் வந்து அப்பப்போ தலைக்கு குளிக்கும்போது தலைக்கு போடுறதுக்கும் எடுத்துக்குவோம். அதனால் இப்போது ஒரு 2-3 தான் இருக்குது. சரி, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ ஜூஸ் போடலாம். இது கத்தாழை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கட்டாயம் வீட்டில் நீங்கள் கத்தாழை செடி வளருங்க. இப்போ ஆனால் நிறைய வீட்டில் கத்தாழை செடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கத்தாழை எண்ணெய் காய்ச்சறதுலேருந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுலேருந்து அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கு இது யூஸ் ஆகுது. அதுக்கு வேண்டியே இப்போ நிறைய வீட்டில் கத்தாழை செடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்லலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இந்த டார்கஸ்ட் கடியை கட்டி தொங்க விட்ருப்பாங்க. நான் நிறைய வீட்டில் அப்போ கொஞ்சம் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், கொசு வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்கிறனால எல்லார் வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 4-5 கத்தாழை தேர்ச்சி இப்போ அதை கழுவிக்கிறேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் போய் கட் பண்ணி மோரில் அடிக்கணும். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு இதை எப்படி கட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அது கூட என்னென்ன பொருள் சேர்த்துட்டு நான் ஜூஸாக அடிக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ கத்தாழை தான் தேறிச்சு. இப்போ இதில் இருக்க பூரா அந்த பல்ப் எடுத்தால் தான் எனக்கு சரியாக இருக்கும் மோர் அடித்து குடிக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்குது. கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
இப்போ இந்த கத்தாழையை கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு திரவமாட்டம் வரும், ஒரு மஞ்சளாட்டம் வலுவலுன்னு வரும். நம்ம கட் பண்ணோடனே கொஞ்ச நேரம் இப்படி சாய்ச்சி வச்சிடணும். எங்கேயாவது செவுத்துல எங்கேயாவது இப்படி சாய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5-10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் இதெல்லாம் வடிஞ்சு வந்துடும். வடிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதோட கட் பண்ணி இதை வீசிடலாம். இது நம்மளுக்கு வேண்டாம். இதோட கட் பண்ணி வீசிட்டு நம்ம இந்த பகுதியில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். கத்தாழையை எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணி ஜூஸ் போடுறேன் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ அந்த கத்தாழையோட அடிப்பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சைடும் அந்த முள்ளாட்டு இருக்கிறத அழகாக கீறி எடுத்துட்டேன். அப்புறம் இந்த கத்தியோட முனையை வச்சு நம்ம அந்த ஜெல், அந்த தோல் மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு இந்த ஜெல்லை வந்து அப்படியே இப்படி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தனியாக அந்த ஜெல்லு மட்டும் தனியாக வந்துடும் ஈஸியாக. இப்போ நான் வந்து சின்னதாக இருக்கனால 4-5 கட் பண்ணேன். பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று போதும். இப்போ அந்த ஜெல்லை எடுத்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் போட்டு நல்லா கட் பண்ணிட்டேன். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து 7 தடவை கழுவுறேன். ஃபஸ்ட்டு கழுவும்போது பார்த்திங்கன்னா வலு வலு வலுன்னு இருக்கும். 6வது தடவை கழுவும்போது அந்த வலுவலு போயிடும். நல்லாவே கத்தாழை கையில் பிடிக்க முடியும், அந்தளவுக்கு வலுவலு போயிடும். பாருங்கள், இப்படி தண்ணியை மாற்றி மாற்றி 7 தடவை கழுவணும். இந்த பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்தில் போட்டு மாற்றி மாற்றி 7 தடவை கழுவணும் அப்படின்னா வலுவழுப்பெல்லாம் சுத்தமாக போயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக ஜீரகத்தூள், மோர், தயிர் இருந்தால் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு நான் லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு, நம்மளுக்கு எவ்வளோ டம்ளர் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கத்தாழை இதெல்லாம் போட்டு பாருங்கள். இந்த கத்தாழை, ஜீரகம் தூள் இல்லைன்னா ஜீரகத்தை போட்டுக்கலாம். பெப்பர் வேணாலும் பெப்பர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா அடிச்சுக்கலாம். 1-2 கத்தாழை அரையாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம மென்று சாப்பிட்டுக்கலாம். மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட கசப்போ துவர்ப்போ எதுவுமே இருக்காது. நார்மலாக நம்ம மோர் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கசக்குமோ அப்படிங்கிற பயமே இல்லை. நல்லா இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெயில் காலத்துக்கும் வயிற்றுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கத்தாழை ஜூஸு.
அது கழுவணும் அது. சரி.
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக லேடிஸ் வந்து கண்டிப்பாக இந்த கத்தாழை ஜூஸை எடுத்துகிட்டு வாங்க. வயிற்றுல இருக்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நல்லாயிரும். குறிப்பாக கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை கண்டிப்பாக இந்த கத்தாழை ஜூஸ்னால் தீரும் அப்படிங்கிறது 100% உண்மை. திங்கட்கிழமை தொடங்கி நீங்கள் வந்து அந்த வாரம் ஃபுல்லாக காலையில் ஏதாவது ஒரு சூப்போ ஜூஸோ எடுத்துக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி நீங்கள் அது செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள உடம்புல எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஏற்பட்டிருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த கத்தாழை ஜூஸை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.